அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு சமயம் மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த பொழுது மகாவிஷ்ணுவின் பாதத்தில் அமர்ந்து தனது சேவையை மகாலட்சுமி தாயார் செய்து கொண்டிருந்தார். திடீரென மகாவிஷ்ணு கண்களை மூடியபடியே ஆஹா, அற்புதம், அற்புதமான காட்சி என மனமுருகி ஆனந்தத்தை சத்தமாக வெளிப்படுத்தினார். அவரின் இந்த நிலையை கண்டு மகாலட்சுமி தாயாரும் ஆதிசேஷனும் ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றனர். கண்விழித்த மகாவிஷ்ணுவிடம் ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும், ஐயனே, தாங்கள் இந்தளவு ஆனந்தத்தில் இருந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்க, அதற்கு மகாவிஷ்ணுவானவர், சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னுடைய ஞானக்கண்ணால் பார்த்தேன். அதை கண்டு மெய் சிலிர்த்ததால் அவ்வாறு என்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு பரவசத்துல மகாவிஷ்ணு சொல்றார். இதை கேட்ட ஆதிசேஷனுடைய உடல் சிலிர்த்து விட்டது. அவருடைய உடல் சிலிர்ப்பை கண்ட மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, உனது எண்ணம் எனக்கு புரிகின்றது. நீயும் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆசைப்படுகின்றாய். அதற்கு நீங்கள் பூலோகத்தில் பிறந்து அதற்காக தவம் இருந்து ஆனந்த தாண்டவத்தை காண்பாயாக அப்படின்னு ஒரு வரத்தை ஆதிசேஷனுக்கு மகாவிஷ்ணு தருகின்றார். அவர் அளித்த வரத்தின்படியே ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக பூலோகத்தில் பிறக்கின்றார். அவரது உடல் இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருந்தது. பதஞ்சலி முனிவர் பல காலம் தவம் இருந்து வந்ததின் பயனாக திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிதம்பரத்தில் திருநடன காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்காக காட்டி அருள் புரிந்தார். அந்த அற்புதமான திருநாளே ஆருத்ரா தரிசனம் திருநாள். என் அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நீங்களும் அந்த ஆனந்தத்தை காண வேண்டும் என்று அடியேன் விரும்புகின்றேன். உங்களுக்கு முடிந்த அளவுக்கு அருகில் இருக்கும் ஈசனினுடைய ஆலயத்திற்கு சென்று ஆருத்ரா தரிசனத்தை காண முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வேலை பணியின் காரணமாக ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆருத்ரா தரிசன நாளன்று அதிகாலை நேரத்துல கண்களை மூடி அமர்ந்து உங்கள் மனக்கண்ணில் அந்த அற்புதமான சிவபெருமானின் தரிசனத்தை காணுங்கள். நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கி இந்த உலகில் நீங்கள் பிறந்ததற்குண்டான பெரும் பயனை அடைவீர்கள். அனைவரும் ஆருத்ரா தரிசனத்தை கண்டு மகிழ வேண்டும், கண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, தினம் ஒரு மந்திரம் 2024 என்ற குழுவில் இணையக்கூடியவர்களுக்காக 6 சக்தி வாய்ந்த குபேர பூஜைகளை சொல்லித் தரப்போகின்றேன் 2024ஆம் வருடம். இந்த 6 பூஜைகளோடு மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்திற்கேற்ற ராஜவசிய மந்திரத்தையும் ஜனவரி முதல் வாரத்தில் தரப்போகின்றேன். வாருங்கள், தினம் ஒரு மந்திரம் 2024 குழுவில் இணைய. கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி, எல்லா வியாதிகளும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ ஆனந்த யோக தியான முகாமுக்கு நேரடியாக வாருங்கள். டிசம்பர் 31ஆம் தேதி நேரடியாக இந்த வகுப்பை அடியே நடத்தப் போகின்றேன், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.